இன்றைக்கி நம்ம நடிப்பு அரக்கி அம்மாவை தான் பேச போகிறோம். இருக்கிறத விட பெரிய அம்மா இவங்க தான். என்னம்மா நடிப்பு! இன்றைக்கி இவங்க தான் வெளியே போயிருக்காங்க நேற்று. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம். இவங்கெல்லாம் ஒன்றும் கிழிக்கவே கிடையாது இது வரைக்கும். என்ன கேம் விளாண்டாங்கிறது தெரியல. ஆனால் வரும்போது போட்ட சீனு, பொண்டாட்டி புருஷனும் நீங்கள் அப்படி விளாட்றீங்க, நீங்கள் இப்படி விளாட்றீங்க, விக்ரமா அது மாதிரி அரகுறம் நீங்கள் விளையாடவே இல்லை வந்து என்ன சீன் போட்டாங்க. இன்றைக்கி என்னை எவிக்ஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அப்படி கூட நம்மளுக்கு பேசலை. ஏன்னா அந்த அம்மா இப்படி தானே பேசுவாங்க. என்னங்க அநியாயம், அப்படி என்ன நீங்கள் விளையாண்டு கிழிச்சு விட்டீங்க? கார்லேருந்து உங்களை தள்ளி விட்டாங்க, ஓகேவா? அது தவறு இல்லைன்னு சொல்லி சொல்ல தவறு. கம்ருதீன் பார்வதிக்கு உங்களை தள்ளி விட்டுட்டு அவங்க பேசுனதுக்காக தான் தள்ளி விட்டேன் நியாயப்படுத்தி பேசுனதுக்காக தாங்க ரெட் கார்டே. நீங்கள் கீழே விழுந்து நடிச்சிங்க பாருங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கலாங்க பிக் பாஸில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு. அந்த மாதிரி தான் இருக்குது உங்கள் நடிப்பு. ஆனால் நேற்று அம்மாவை வெளியே அனுப்பியிருக்காங்க. எல்லாருமே ஓகே ஓகே பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே உங்களுக்கு நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தெரிவாரே, நம்ம லெமன் ஜூஸா வாட்டர் மெலன் ஜூஸா, அவர் கொடுத்தது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் தான் அவரே அவருக்கு சொல்லிக்கிட்டு தெரிவார், நான் நடிப்பு அரக்கன் எல்லாரும் என்னை சொல்கிறாங்க. இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். நம்ம அம்மாவுக்கு கொடுக்கலாங்க இனிமேல் நடிப்பு அரக்கி அப்படிங்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அம்மா என்னைய தேவையில்லாமல் அநியாயமாக எவிக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு. என்னங்க அநியாயம்? நீங்கள் எதுக்கு உள்ளே இருக்கீங்கன்னே யாருக்குமே தெரியலை. உங்களை கண்டிப்பாக வெளியே அனுப்புனது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று, நீங்கள் வீட்டுக்குள்ளே உள்ள எல்லா பெண்களையும் பற்றி ஒன்று சொல்லிக்கிட்டு தர்றீங்க. என்ன உங்கள் புருஷன் அரவிந்த சாமியா இல்லை வேறு எதுக்குமா? எங்கள் புருஷன் கூட பார்வதி வந்துட்டு சைட் அடித்தான்னு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு ஊரில் உள்ள எல்லாத்தையும் சொன்னீங்க. இப்போ வந்து திவ்யா, திவ்யாவும் எங்கள் வீட்டுக்காரர் சைட் அடிக்கிறாரு. முதல்ல இந்த மாதிரி பேசுகிறத நிறுத்து. என் புருஷன் மேலே அவ்வளோ பாசம் இவ்வளோ பேசணும், காரில் போனதுக்கு கத்துன்னு வந்து சொல்லு பார்க்கலாம். உன் புருஷன் மேலே உனக்கு நம்பிக்கையே கிடையாது. நீ நம்ப வேண்டியது அடுத்தவங்கள இல்லை, உன் புருஷனை தான் ஃபஸ்ட்டு. இவ்வளோ பாசம் வச்சுருக்க நீ எவ பேசினாலும் அவங்க சும்மா ச திவ்யாவும் உங்கள் ஹஸ்பண்டும் எப்போவுமே ஒரு அண்ணன் தங்கச்சியே சூப்பராக பேசுவாங்க. நல்லா விளையாடுற பர்சன் வந்து திவ்யா, நல்லா பேசுகிற பர்சன் திவ்யா. அநியாயம் நடந்தால் தட்டி கேட்பேன்னு நம்ம பாரு அவங்க தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே ஏதாச்சும் ஒன்றுனா கோவம் தான் அவங்க கோவப்படுறாங்கன்னு சொல்லி தெரியும். திவ்யா உண்மையாகவே நல்லா தட்டி கேட்பாங்க எதுவாக இருந்தாலும். முதல்ல இந்த மாதிரி பேசுகிறத விட்டுருங்க. சோன்றா நடிப்பு அரக்கி. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.